அந்தி சாயும் நேரம். புலிக்கொடி கலசத்துல பறந்திட வேகமா வந்து கொண்டிருந்த அழகான ரதம் வளநாட்டுடைய கோட்டை முகப்புக்கு முன்னாடி ரதத்துல பூட்டப்பட்டிருந்த குதிரைகளை சாரதி இழுத்து பிடித்ததன் காரணமா ஒரு குலுங்கு குலுங்கி நின்னுச்சு. ரதத்துக்கு ரெண்டு பக்கமும் காவலுக்கு வந்து கொண்டிருந்த குதிரை வீரர்களும் அந்த ரதத்தை ஒட்டிய நிலையில நின்னுட்டாங்க. வளநாட்டு கோட்டை காவலன் மிகுந்த பரபரப்போடு ரதத்துக்கு பக்கத்துல போய் தன்னுடைய பார்வையினாலேயே யார் அப்படிங்கிற கேள்வியை தொடுத்தா. ரதத்தை சுத்தி மூடப்பட்டிருந்த நீல நிற பட்டு திரையை விலக்கி கொண்டு ஒரு தலை எட்டி பார்த்துச்சு. அந்த தலைக்கு உரிய உருவம் மலை மாதிரி பெருத்திருந்தத கோட்டை காவலன் கவனிச்சான். அந்த உருவத்தோட பாதி முகத்தை தாடியும் மீசையும் மறைச்சிருந்துச்சு. அந்த உருவம் தன்னுடைய மார்பகத்துல அணிந்திருந்த இரும்பு கவசத்தை நல்லா காணுமாறு கோட்டை காவலனுக்கு சைகை மூலமா தெரிவிச்சுது. காவலனும் ஆமையோடு போன்ற அந்த கவசத்தை நோக்குனான். கவசத்துல சோழனுடைய புலி சின்னம் ஒளிவிட்டு கொண்டிருந்துச்சு. அந்த உருவம் தன்னுடைய அகலமான பற்களை காட்டி புன்னகை புரிந்தவாறு எதிர்ப்புறமா நீல நிற பட்டுத்திரையை சிறிது விலக்கி காட்டினப்ப வளநாட்டு கோட்டை காவலன் திடுக்கிட்டா. விலை மதிப்பில்லா நவரத்தின மாலைகளை அணிந்து கொண்டு ஒரு அழகி எதிர இருக்கிற இருக்கையில லாவகமா சாய்ந்து அமர்ந்திருந்தா. நட்சத்திரங்களை போல மாணிக்க கற்கள் மின்னுகிற பச்சை வண்ணப்பட்டு துணி ஒண்ணு அவளுடைய உடலை போர்த்தி கொண்டிருந்துச்சு. நெற்றிக்கு மேல தலையில முத்து சரம் ஒன்று சூடி கொண்டிருந்தா. அவளுடைய விழி அசைவும் தோற்றமும் அவளை ஒரு அரண்மனை மங்கையா முரசறைந்து தெரிவித்துக் கொண்டிருந்துச்சு. ஏன் ரதம் நின்று விட்டது அப்படின்னு அவ எழுப்பிய வினாவில கம்பீரம் கொடிகட்டி பறந்துச்சு. ஒன்றுமில்லை அம்மணி, வளநாடு வந்துவிட்டோம். கோட்டை காவலர்கள் நாம் யார் என்று தெரிந்து கொள்ள ரதத்தை நிறுத்தியுள்ளார்கள். இப்படி அந்த பெருத்த உருவம் விளக்கம் அளித்ததும் அவ வெகுண்டா. என்ன, கோட்டை காவலர்கள் நமது ரதத்தை நிறுத்தி யார் என்று கேட்கிறார்களா? ஏன் உறையூரிலிருந்து நான் வருவதாக செய்தி முன்கூட்டியே வரவில்லையா அப்படின்னு அவ கேட்டா. அவளுக்கும் அவனுக்கும் நடந்த உரையாடலை கேட்டுட்டு கோட்டை காவலன் திகைத்து விட்டா. மன்னிக்க வேண்டும், என் கடமையை நான் செய்கிறேன். தாங்கள் உறையூரிலிருந்து அப்படின்னு அவன் இழுத்த மாதிரி கேட்டு முடிக்கிறதுக்குள்ள அந்த பருத்த உருவத்தினன் பதில் கூறிவிட்டா. ஆமாம், உறையூரிலிருந்துதான் வருகிறோம். ரதத்தில் பறக்கும் புகழ்பெற்ற சோழ நாட்டு புலிக்கொடி கூட உனக்கு தெரியவில்லையா? நீ தடுத்து நிறுத்தியுள்ள இந்த ரதத்தில் இருப்பது உறையூர் இளவரசி உதயநந்தினி தேவியார். நான் மெய்காப்பாளன் வானவராயன். இளவரசி வருகிற செய்தி காலையிலேயே ஓலை மூலம் அனுப்பப்பட்டதே. அந்த சோழ வீரர்கள் இன்னும் வந்து சேரவில்லையான்னு கேட்டா. கோட்டை காவலன் ரதத்தில் அமர்ந்திருந்த இளவரசி உதயநந்தினிக்கு பணிந்து வணக்கம் தெரிவித்தா. தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள், தெரியாமல் நடந்துவிட்டது. ஆனால் ஒன்று, சோழ இளவரசி வருகிற செய்தி எதுவும் முன்கூட்டி அறிவிக்கப்படவில்லை. நீங்கள் கூறியபடி சோழ நாட்டு வீரர் யாரும் ஓலை கொண்டு வரவும் இல்லை.
இப்படி காவலன் சொல்லிட்டு இருக்கிறப்பவே கையில புலிக்கொடி ஏந்தியவாறு குதிரை ஒண்ணுல ஒரு வீரன் காத்த கிழிச்சுக்கிட்டு அங்க வந்து சேர்ந்தான். அவனுக்கு மூச்சு வாங்குச்சு. அவன் ஏறி வந்த குதிரைக்கு வியர்த்து கொட்டுச்சு. மெத்த களைப்புற்ற நிலைமையில அவன் குதிரையிலிருந்து கீழே இறங்குனான். ரதத்துல இருந்த மெய்காப்பாளன் வானவராயன் அவனை பார்த்து, ஏய், என்ன நடந்தது? ஏன் இவ்வளவு பரபரப்பு அப்படின்னு வியப்பா கேட்டான். இளவரசியுடைய ரதத்தை சுத்தி பாதுகாப்பா வந்த வீரர்களும் அவனையே ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தாங்க. தன்னை ரொம்பவும் கஷ்டப்பட்டு ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அந்த வீரன் மெய்காப்பாளனுக்கு பக்கத்துல வந்து பேசினான். இளவரசியின் வருகையை தெரிவிப்பதற்காக உறையூர் அரண்மனையின் ஓலையை கொண்டு வந்து கொண்டிருந்தோம் நானும் மற்றொரு வீரனான மலையனும். வழியில் தலையூர்காளியின் படை வீரர்கள் 10 பேர் எங்களை மறித்து தாக்கினர். எதிர்ப்பை சமாளிக்க முடியாத நாங்கள் இருவரும் குறுக்கு பாதையில் காட்டு வழியில் ஓடினோம். மலையனின் குதிரை பாறை ஒன்றில் கால் இடறி கீழே உருண்டது. தலையூர் வீரர்களிடம் சிக்கிக்கொண்ட மலையன் அந்த இடத்திலேயே பிணமாக சாய்ந்தான். அவனிடமிருந்த உறையூர் அரண்மனை ஓலையை கைப்பற்றி கொண்டு தலையூர் வீரர்கள் என்னை துரத்தினார்கள். நான் அவர்களிடம் மாட்டிக்கொள்ளாமல் வெகு தொலைவு ஓடி இறுதியாக தப்பித்து வளநாட்டு சாலைக்கு வந்து சேர்ந்தேன். இளவரசியாரின் ரதம் வருவதை பார்த்துவிட்டு பின்னாலேயே ஓடி வருகிறேன். இப்படி அந்த வீரன் கூறிய தகவல்களை கேட்டு மெய்க்காப்பாளன் வானவராயன் ஆத்திரமடைஞ்சான். அடர்ந்து வளர்ந்திருந்த தாடி மீசைய தடவி கொண்டு இளவரசியை பார்த்து, கேட்டீர்களா இளவரசி இந்த கேடுகெட்ட செயலை? தலையூர் படை வீரர்களால் நமக்கே ஏதாவது தொல்லை வரக்கூடும் என்றுதான் பாதுகாப்பு சற்று பலமாக இருக்கட்டும் என்று இத்தனை பேரை அழைத்து வந்தேன். பாவம், மலையன் உறையூர் அரண்மனையில் விசுவாசமுள்ள வீரன். அவனை இழந்தது எனக்கு மட்டுமல்ல, நமது மன்னருக்கே பெரும் கவலையை தரக்கூடிய செய்தியாகும்னு சொன்னான். சரி சரி, முதலில் தப்பி வந்தவன் இளைப்பாறட்டும். மற்ற விஷயங்களை மாளிகைக்குள் சென்ற பிறகு யோசிக்கலாம். எதற்கும் நம்மோடு வந்த வீரர்களில் ஒருவனை அனுப்பி என் தந்தையாரிடம் நடந்த விவரங்களை தெரிவிக்க செய்ய வேண்டும். இப்படி இளவரசி சொன்னதை மெய்காப்பாளன் ஆணையா பாவித்து ஏத்துக்கிட்டு, அப்படியே ஆகட்டும் இளவரசி அப்படின்னு சொன்னான். இப்ப கோட்டை காவலன் ரதத்துக்கு வழி விட்டு ஒதுங்கி நின்னு கொண்டது மட்டும் இல்லாம தனக்கு கீழே இருக்கிற சில வீரர்களை மாளிகைக்குள்ள அனுப்பி உறையூர் இளவரசியார் வந்திருக்கிற செய்தியை குன்றுடையானுக்கும் தாமரை நாச்சியாருக்கும் மற்றவங்களுக்கும் உடனடியா தெரிவிக்க ஏற்பாடு செய்தான். கோட்டை முகப்ப கடந்த இளவரசியோட ரதம் மெதுவா ஆடி அசைஞ்சுக்கிட்டு வளநாட்டு அரண்மனையுடைய உட்பகுதியில போயிட்டு இருந்துச்சு. அந்த வழியா போய்கொண்டு வந்து கொண்டு சில இடங்கள்ல காவல் புரிந்து கொண்டு இருந்த வீரர்கள் புலிக்கொடி பறக்கிற ரதத்தை கண்டு வணக்கம் தெரிவிச்சாங்க. ஏற்கனவே வளநாட்டு படையோடு கலந்திருந்த சோழ வீரர்கள் பலரும் தங்கள் நாட்டு புலிக்கொடியோடு வரும் ரதத்துல இளவரசியார் இருக்கிறாரு அப்படின்னு கேள்விப்பட்டு தொலைவிலிருந்தே மகிழ்ச்சி தெரிவித்து வணக்கம் செலுத்தினாங்க.
அரண்மனையோட உள் முகப்ப ரதம் நெருங்குனப்ப எதிரில் மங்கள வாத்தியங்கள் முழங்கிட குன்றுடையானும் தாமரை நாச்சியாரும் வந்துட்டு இருந்தாங்க. அவங்க கூட அருக்காணி தங்கம், முத்தாயி, பவழாயி, குப்பாயி முதலியோரும் மலர்ந்த முகத்தோடு வந்தாங்க. மகளிர் பலர் அழகிய வெள்ளி தட்டுக்கள்ல பூ, பழம், சந்தனம், குங்குமம் இதையெல்லாம் நிரப்பிக்கிட்டு மயில் கூட்டம் போல நடந்து வந்தாங்க. உள் முகப்பு வாசலுக்கு பக்கத்துல ரதம் நின்னுச்சு. தாமரை நாச்சியார் ரதத்துக்கிட்ட போய் நீல பட்டு திரைய விலக்கி கொண்டே புன்னகை தவழ இளவரசிய வரவேற்றா. இளவரசிக்கு எதிர் இருக்கையில உட்கார்ந்திருந்த மெய்காப்பாளன் வானவராயன் ரதத்திலிருந்து குதிச்சு குன்றுடையானுக்கு முன்பு போய், நான் தான் இளவரசியாரின் மெய்காப்பாளன் அப்படின்னு அறிமுகப்படுத்தி கொண்டா. இளவரசி உதயநந்தினி கிட்ட தாமரை நாச்சியார் தன்னை யாருன்னு சொல்லிட்டு மத்தவங்களையும் அறிமுகப்படுத்தி வச்சா. முத்தாயி பவளாயி இருவரையும் அறிமுகப்படுத்தினப்ப இளவரசி அவங்களை இறுக அணைச்சுக்கிட்டு, மாவீரர்களின் மனைவிகள், இப்படிப்பட்ட வீரர்களை மணக்க பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு புகழ்ந்துரைத்தா. இவள்தான் என் மகள் அருக்காணி தங்கம், இவளை என் கணவர் நல்லதங்கம் என்றுதான் கூப்பிடுவார் அப்படின்னு தாமரை நாச்சியார் சொன்னப்ப குன்றுடையான் புலகாங்கிதமோடு, நான் மட்டுமல்ல ஊரே என் மகளை நல்லதங்கம் என்றுதான் கூறும் அப்படின்னு சொன்னான். இளவரசி அருக்காணியையும் தழுவிக்கொண்டு, 1000 ஜென்மங்கள் எடுத்தாலும் இது மாதிரி அண்ணன்மார்களை பெற முடியாதம்மா, நீ பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு பாராட்டியதோடு தாமரை நாச்சியார் கிட்ட, அம்மா, நீங்கள் என்ன தவம் செய்தீர்களோ தெரியவில்லை. பீமசேனன் அர்ஜுனன் 2 பேருடைய பலத்தையும் உங்களுடைய 2 மகன்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியே பெற்றிருக்கிறார்கள். சாட்சாத் ரதிதேவியே உங்கள் வயிற்றில் அவதரித்தது மாதிரி ஒரு பெண்ணையும் பெற்றிருக்கிறீர்கள். என்னை நீங்களும் உங்கள் கணவரும் ஆசிர்வதியுங்கள் தாயே அப்படின்னு சொல்லி தாமரை நாச்சியார் குன்றுடையான் இருவர் காலிலும் விழுந்து வணங்குறதுக்கு மண்டியிட்டு குனிந்தா. தாமரை நாச்சியார் திடுக்கிட்டு இளவரசியை தூக்கி அணைத்தவாறு, என்ன காரியம் செய்தாயம்மா? சோழ சாம்ராஜ்யத்தின் ராஜகுமாரி நீ, உங்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு நாட்டில் வந்து இப்படி தலைவணங்கி வாழ்த்து பெறுவதா? கூடாது கூடாது அப்படின்னு சொல்லிக்கொண்டே அவளுடைய கூந்தலை தடவி கொடுத்தா. அப்ப இளவரசி கலகலன்னு சிரிச்சுட்டு தன்னுடைய மெய்காப்பாளனை பார்த்து, வானவராயா, என்ன பேசாமல் மீசையையும் தாடியையும் வருடிக்கொண்டு நிற்கிறாய்? இவர்கள் சொல்வதை கேட்டாயா? சோழ நாட்டுக்கு வளநாடு கட்டுப்பட்ட நாடாம். உறையூர் கொலு மண்டபத்தில் என்ன நடந்தது சொல்லேன் அப்படின்னு சொன்னான். வானவராயன் பெருமிதமா சிரிச்சான். குன்றுடையான் தாமரை மற்றும் உள்ளோர்களை எல்லாம் தன்னுடைய விழிகளை சுழற்றி ஒரு நோட்டம் விட்டா.
அட, எல்லோரும் நின்று கொண்டே பேசிக் கொண்டிருப்பதா? பொன்னர் சங்கரின் பெருமையை சொல்வதென்றால் ஒரு நாள் இரு நாள் போதுமா? இளவரசியார் அதைத்தானே சொல்லும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னான். ஆமாம், மெய்காப்பாளர் சொல்வதும் சரிதான். வாருங்கள், மாளிகை கூடத்தில் அமர்ந்து பேசலாம் அப்படின்னு சொன்ன குன்றுடையான் தாமரை கிட்ட, தாமரை, இளவரசியாருக்கும் மற்றவர்களுக்கும் முதலில் பழரசம் தயார் செய்ய சொல். எல்லோருக்கும் அறுசுவை உணவு தயாராகட்டும் அப்படின்னு சொன்னபடி இளவரசியை அழைச்சிக்கிட்டு கூடத்துக்குள்ள நுழைஞ்சா. இளவரசி அருக்காணி தங்கத்தை தன்னோடு சேர்த்து அணைச்சவாறு, உண்மையிலேயே நீ ரதிதான், நான் புகழ்வதற்காக சொல்லவில்லை அப்படின்னு வர்ணிச்சுக்கிட்டே கூடத்துக்குள்ள வந்தா. அருக்காணிக்கு இயல்பான நாணம் அவளுடைய தலையை குனிய செஞ்சுது. கூடத்துக்குள்ள எல்லோரும் வந்ததும் அருக்காணி இளவரசியை விட்டு மெல்ல நகர்ந்து குப்பாயி கிட்ட வந்தா. குப்பாயி அருக்காணிய குறும்ப பார்த்துக்கிட்டே, இளவரசியின் காலடி மண்ணை எடுத்து உனக்கு திருஷ்டி சுற்றி போட வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னான். போடி அப்படின்னு சொன்ன அருக்காணி குப்பாயை செல்லமா கடிஞ்சுக்கிட்டு சிரிப்பையும் வெளிக்காட்டாம அடக்கிக்கிட்டா. வானவராயன் உறையூர் குழு மண்டபத்துல நடந்த நிகழ்ச்சிகளை வர்ணிக்க தொடங்குனான். எதிரிகளைக் கண்டு இமை கொட்டுவது கூட கோழைத்தனம் என்று கருதக்கூடிய மகாவீரர் சோழ மன்னர். யாரையும் அடக்கி பழக்கப்பட்டவரே தவிர யாருக்கும் அடங்கி போனவர் அல்ல. அவரையே தங்கள் வழிக்கு கொண்டு வருகிற அளவுக்கு பொன்னர் சங்கர் காட்டிய வீரமும் நடத்திய விவேகமிக்க வாதமும் உறையூர் கொலு மண்டபத்தையே உலுக்கிவிட்டது. யாருக்கும் கப்பம் கட்ட மாட்டோம், யார் கட்டளைக்கும் கீழ்ப்படிந்து எங்கள் கொங்கு மண்டல கொடி பறக்காது என்று பொன்னர் பேசியதையும் சங்கர் முழங்கியதையும் கேட்ட எமது மன்னர் அக்களதேவ சோழர் மெய்மறந்து போனார். வளநாடு ஒன்றும் சோழ நாட்டுக்கு அடிமையல்ல, நட்பு நாடாக அங்கீகாரம் பெறுகிறது என்று கூறி செப்பு பட்டயத்தையே மாற்றி அமைத்து விட்டார். அது மட்டுமா, உங்கள் புதல்வர்களின் பேராற்றலை கண்டு வியந்த சோழ மன்னர் அவர்களை உறையூர் அரண்மனை விருந்தினர்களாக இருக்கும்படியும் கேட்டுக்கொண்டார். அது மட்டுமல்ல, இளவரசியாரை இங்கு அனுப்பியிருப்பதே குன்றுடையாரையும் தாமரை நாச்சியாரையும் உறையூருக்கு அழைத்து மரியாதை செய்வதற்காகவேதான். இப்படி சொன்ன சோழ நாட்டு மெய் காப்பாளனுடைய உரையை கேட்டு சொக்கி போன குன்றுடையான், எங்களை அழைப்பதற்கு இளவரசி நேரில் வர வேண்டுமா? ஓலை எடுத்து ஒரு வீரனை அனுப்பினால் வந்திருக்க மாட்டோமா அப்படின்னு கேட்டு மசைச்சாமிங்கிற தன்னுடைய பட்ட பெயரை இப்பவும் ஒரு முறை நிலைநிறுத்தி கொண்டான். கப்பம் கட்டும் நாடாக இருந்தால் ஓலை மூலம் அழைப்பு வந்திருக்கும். இப்போது, அதாவது உங்கள் புதல்வர்களின் காலத்தில் இது நட்பு நாட்டின் தகுதியை பெற்றுவிட்டதே. அதனால்தான் இளவரசியே நேரில் வந்து தங்களையும் தாமரை நாச்சியாரையும் பொன்னர் சங்கரின் ராணிகளையும் உங்கள் அருமை புதல்வியார் அருக்காணி தங்கத்தையும் அழைத்து போக இருக்கிறார். ஒரு தவறு நடந்துவிட்டது. இளவரசி இங்கு வர இருப்பதை தங்களுக்கு முன்கூட்டியே அறிவிக்க சோழ நாட்டு மன்னர் ஓலை கொடுத்து அனுப்பினார். வரும் வழியில் ஒரு வீரன் கொல்லப்பட்டு விட்டான்.
இப்படி வானவராயன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள குன்றுடையான் பரபரப்பாகி, என்ன என்ன சோழ நாட்டு வீரன் கொல்லப்பட்டு விட்டானா? ஏன், எதற்காக, எப்படி அப்படின்னு வினாக்களை அடுக்குனான். எல்லாம் அந்த தலையூர்காளியின் வேலைதான். அவனுடைய தளபதி பராக்கிரமனின் சகோதரன் விக்கிரமனை தூண்டிவிட்டு உறையூரில் பொன்னர் சங்கருக்கு அவமானம் விளைவித்து அதன் காரணமாக சோழ நாட்டுக்கும் வளநாட்டுக்கும் பகையை உருவாக்க தலையூர்காளி சூழ்ச்சி செய்தான். கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டது போல பகை வளர்வதற்கு பதிலாக சோழ நாட்டுக்கும் வளநாட்டுக்கும் நட்பு மலர்ந்து விட்டது. இளவரசியார் தங்களை அழைப்பதற்கு மரியாதை சந்திப்பாக வரப்போகிற விஷயம் எப்படியோ தலையூர் தளபதி பராக்கிரமனுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால்தான் வளநாட்டுக்கு நாங்கள் வருகிற வழியில் தலையூர் படை வீரர்கள் காத்திருந்து எங்களை கடத்தி செல்ல திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதனை அறிந்த நான் முன்னெச்சரிக்கையாக சரியான பாதுகாப்போடு இளவரசியை அழைத்து வந்துவிட்டேன். எங்கள் வருகைக்காக காத்திருந்த தலையூர் வீரர்கள் உறையூரிலிருந்து ஓலை கொண்டு வந்த வீரர்களை மடக்கி ஒரு வீரனை கொன்று ஓலையையும் அபகரித்து கொண்டு போயிருக்கிறார்கள். அந்த எதிர்பாராத சலசலப்பு நிகழ்ச்சியில் நாங்கள் எப்படியோ எதிர்ப்பு எதுவுமின்றி இங்கு வந்து சேர்ந்து விட்டோம் அப்படின்னு விவரிச்சு முடிச்சா வானவராயன். அப்பாடா, எப்படியோ கடவுள்தான் உங்களை எல்லாம் காப்பாற்றி இருக்கிறார் அப்படின்னு குன்றுடையான் பக்தி களை சொட்ட சொட்ட பவ்யமா சொன்னான். இளவரசி வருகையை முன்னிட்டு எல்லோருக்கும் பழரசம் வழங்கப்பட்டுச்சு. குப்பாயி தான் முன்னின்று அனைவருக்கும் பழரசம் தருகிற ஏற்பாட்டை கவனித்துக் கொண்டிருந்தா. அவளோட துடிப்பையும் துள்ளலையும் கண்ட இளவரசி தாமரை நாச்சியார்கிட்ட, ஏனம்மா இந்த பெண் யார் என்றே எனக்கு அறிமுகப்படுத்தவில்லையே. உங்கள் மகள் அருக்காணி தங்கம் மாதிரியே இருக்கிறாள். ஏறத்தாழ இருவரும் அணிந்திருக்கும் உடை நகை எல்லாமே ஒன்று போல் இருக்கிறது அப்படின்னு ஆச்சரியப்பட்டா. இவள் பெயர் குப்பாயி. திருக்காம்புலியூர் பச்சனா முதலியார் என்பவரின் மகள். சிறுவயதிலிருந்தே அருக்காணி தங்கத்துக்கு உயிர் தோழி. யாரை பார்த்தாலும் இவள் என்ன இரட்டை குழந்தையாக அருக்காணியோடு பிறந்தவளா என்று கேட்க தவறமாட்டார்கள். நானும் இவளை என் மகளைப் போலத்தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன தாமரை, ஏ குப்பாயி, இங்கே வா, இளவரசி உன்னை பார்க்க வேண்டுமாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதும் குப்பாயி வெட்கத்தால துள்ளி குதிச்சு அந்த கூடத்தை விட்டே ஓடிவிட்டா. ஏய் நில்லு அப்படின்னு கத்திக்கிட்டே அவளை பிடிக்க அருக்காணி தங்கமும் அங்கிருந்து போயிட்டா. வானவராயன் 2-3 தடவை பழரசம் பருகி அவனையும் மீறி வந்த ஏப்பங்களை சுதந்திரமா வெளியேற அனுமதித்து கொண்டிருந்தான். இளவரசி தன்னுடைய பவளம் போன்ற இதழ்கள்ல பழரச கோப்பை பட்டதும் படாததுமா வச்சு அதை அருந்துவது மாதிரி பாவனை செஞ்சுட்டு இருந்தா. கொஞ்சமாவது சாப்பிடம்மா அப்படின்னு தாமரை நாச்சியார் கெஞ்சினா.
பழரசத்தை ருசி பார்த்து கொண்டிருந்த குன்றுடையான் திடீர்னு வாயிற்பக்கமா பார்த்து, அடடே வீரமலை வந்து விட்டாயா அப்படின்னு ஆர்வமா கேட்டான். அவனுடைய கேள்வியை தொடர்ந்து வீரமலை அந்த மாளிகை கூடத்துக்குள்ள நுழைஞ்சான். சற்றும் தாமதிக்காம குன்றுடையான் வீரமலைக்கு சோழ நாட்டு இளவரசியையும் அவளுடைய மெய் காப்பாளனையும் அறிமுகப்படுத்தி வச்சு நடந்ததையும் இளவரசி வந்திருக்கிற நோக்கத்தையும் விரிவா எடுத்துரைத்தான். வீரமலை அந்த கூடத்துல நுழைஞ்சப்பவே அவனுடைய கம்பீரமான உடல் அமைப்புல தன்னையும் அறியாம உள்ளத்தை பறிகொடுத்து விட்ட நிலையில அவனையே வைத்த விழி வாங்காம பார்த்து கொண்டிருந்தா இளவரசி. இவர்தான் வீரமலை அப்படின்னு குன்றுடையான் சொன்ன உடனே இளவரசியுடைய மார்பகம் விம்மி புடைத்து மெல்ல தணியும் அளவுக்கு ஒரு நீண்ட பெருமூச்சு வெளிப்பட்டுச்சு. இளவரசி தன்னை கண்டவுடனே ஒரு மாதிரி ஆகிவிட்டத வீரமலையும் ஜாடையா கவனிச்சுட்டா. அப்படியானால் உறையூருக்கு எப்போது புறப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டான் வீரமலை. கடைக்கண்ண அவன் மீது வீசி இழுத்த இளவரசி குன்றுடையானையும் தாமரை நாச்சியாரையும் நோக்கி, இரவில் அந்த பாதையில் செல்ல எனக்கு பயமாக இருக்கிறது. காலையில் புறப்படலாம் என்று கருதுகிறேன். புறப்படுவதற்கு உங்களுக்கு எப்போது வசதிப்படும் அப்படின்னு கேட்டா. அப்படி கேட்கிறப்ப அவளுடைய கன்னங்கள் சிவப்பு மலர்களா காட்சியளிச்சுது. காலையிலேயே புறப்படுவோம், இரவு இளவரசி நன்றாக களைப்பாரட்டும் அப்படின்னு சொன்னான் குன்றுடையான். இளவரசிக்குரிய எந்த வசதிகளும் குறையாமல் கவனித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு அரண்மனை பணியாட்கள் அனைவருக்கும் குன்றுடையானும் தாமரை நாச்சியாரும் ஆணை பிறப்பித்தாங்க. மாலை பொழுது அடையாளம் தெரியாம மறைஞ்சு வளநாட்டு கோட்டையிலோ அரண்மனையிலோ இருளின் ஆதிக்கம் பரவுச்சு. அரண்மனையில வழக்கமா கொளுத்தி வைக்கப்படுற தீப்பந்த விளக்குகளும் பெரும் பெரும் அகல் விளக்குகளும் தங்களால் இயன்ற ஒளிய உமிழ்ந்து கொண்டிருந்துச்சு. வளநாட்டு அறுசுவை உணவை அளவுக்கு மீறி ஒரு பிடி பிடித்து விட்டேன், தூக்கம் கண்ணை சுற்றுகிறது அப்படின்னு வீரமலை கிட்ட சொல்லிட்டு சோழ நாட்டு மெய்காப்பாளன் வானவராயன் அவனுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருந்த அறைக்கு போய் கட்டில்ல உருண்டு விட்டான். அவனோடு வந்த வீரர்களும் அவனுடைய அறையை சுற்றி படுத்து கொண்டாங்க. அவங்கள சில வீரர்களது குரட்டை சப்தம் அந்த அரண்மனை சுவர்களையே அதிர வச்சிட்டு இருந்துச்சு. எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்துல கோட்டை காவலர்கள் விழிப்போடு காவல் புரியறாங்களா அப்படிங்கிறத அறிய வீரமலை மட்டும் கோட்டை சுவர்களிலும் தாழ்வாரங்களிலும் மெல்ல நடைபயின்று கொண்டிருந்தா. ஆடம்பரமும் வசதிகளும் நிரம்பிய அறை ஒன்று ஒதுக்கப்பட்டிருந்தும் கூட இளவரசிக்கு மட்டும் ஏனோ தூக்கம் வரல. அப்ப இன்னும் தூங்கவில்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அகில் புகை எழும் தூபம் ஒன்றை அந்த அறையில கொண்டு வந்து வச்சா குப்பாயி. ஏதேதோ நினைவுகள். இப்போதுதான் தூக்கம் கண்களை தொட ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொன்னா இளவரசி. சரி தூங்குங்கள், வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவள இளவரசி, குப்பாயி இங்கே வாயேன் அப்படின்னு அழைச்சா. குப்பாயியும் இளவரசியுடைய படுக்கைக்கு பக்கத்துல வந்து, என்ன இளவரசியாரே அப்படின்னு கேட்டா.
ஒன்றுமில்லை, இந்த வீரமலை இரவு முழுவதும் கோட்டை கொத்தளங்களை சுற்றி சுற்றி நடந்து கொண்டிருப்பாரா? இரவில் தூங்கவே மாட்டாரா அப்படின்னு இளவரசி கேட்டா. குப்பாய்க்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஓஹோஹோ, இளவரசிக்கு தூக்கம் வராத காரணம் புரிந்துவிட்டது அப்படின்னு அவளுடைய மனம் மௌன மொழி பேசுச்சு. இல்லை இளவரசி, கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துவிட்டு பிறகு ஓய்வெடுப்பார். ஆனால் திடீர் திடீர் என்று விழித்து கொண்டு கோட்டை கொத்தளங்களை சுற்றி பார்க்க போய்விடுவார் அப்படின்னு குப்பாயி சொன்னான். இளவரசி அந்த பதிலை கேட்டு நிம்மதியடைந்தவளை போல காணப்பட்டா. இருந்தாலும் அவகிட்ட இன்னொரு கேள்வி கேட்டுவிட தீர்மானிச்சா. குப்பாயி, எனக்கு கேட்கவே வெட்கமாய்த்தான் இருக்கிறது, தவறாக எடுத்துக்கொள்ளாதே. வீரமலையின் அறை எங்கிருக்கிறது அப்படின்னு இளவரசி கேட்டா. அதோ அரண்மனை முகப்பு வாயிலுக்கு அருகே, மாலையில் உங்களை வரவேற்றோமே அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கிறதுன்னு குப்பாயி சொன்னான். இந்த பதில சொல்லிட்டு குப்பாயி இளவரசியுடைய முகத்தை பார்த்தா. இளவரசி இளநகை புரிஞ்சா. சரி, நீ போ குப்பாயி அப்படின்னு சொன்னான். குப்பாயிக்கு இதயத்துல பல மின்னல்கள். கண்டதும் காதலா? இப்படி ஒரு திடீர் கேள்வி. ஒருவேளை பல நாள் காதலா அல்லது பழகிப்போன காதலா? அவளுக்கு ஒண்ணுமே புரியல. கால்கள் ஒன்றையொன்று பின்னிட அந்த அறையிலிருந்து வெளியேறினான். இளவரசி படுக்கையில புரண்டு புரண்டு படுத்தா. தூக்கம் வரல. தலையணைய கட்டி பிடிச்சுக்கிட்டு படுத்து பார்த்தா. மறுபடியும் எழுந்து பலகணி பக்கமா வந்து நின்னான். யாரோ அவளுடைய அறையை நோக்கி வருவது மாதிரி தெரிஞ்சுது. அரண்மனை தாழ்வாரத்து விளக்குகளுடைய ஒளி மங்கலா இருந்ததால யாருன்னு இளவரசிக்கு சரியா தெரியல. வந்த உருவம் இளவரசியுடைய அறை கதவு பக்கமா வந்து நின்னுச்சு. பலகணி வழியா தலையை நீட்டி இளவரசி உத்து பார்த்தா. அது வேறு யாரும் இல்ல, வீரமலையேதான். ஓடி போய் கதவை திறந்தா ஓசை இல்லாம. ஆனா வீரமலை அவளுடைய அறைய கடந்து போயிட்டு இருந்தான். அவ திறந்திருந்த கதவின் வழியா அவன் போவதையே பார்த்து கொண்டிருந்தான். அரண்மனை தாழ்வாரம் முழுமையையும் கடந்து வீரமலை தன்னுடைய அறைக்குள்ள போனான். அவனுடைய அறையில மெல்லியதா எரிந்து கொண்டிருந்த அகல் விளக்கின் திரிய நெருடி விட்டு ஒளிய பெருக்குனான். அப்ப கதவு பக்கம் ஏதோ ஓசை கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா. குனிந்த தலை நிமிராம கொள்ளை வெட்கத்தோடு இளவரசி நின்று கொண்டிருந்தா.